அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 89, உட்பகை. குறள் எண் 889. எள் பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. எள் பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. உட்பகையானது எள்ளின் பிளவைப் போலச் சிறியதாயினும் அது ஒரு குடியை அழிக்கவல்ல கேட்டினை உண்டாக்கும். உட்பகையானது எள்ளின் பிளவைப் போலச் சிறியதாயினும் அது ஒரு குடியை அழிக்கவல்ல கேட்டினை உண்டாக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.